நீ விரும்பும் நபர் நீ மட்டும் போதும் வாழ்க்கையில் உன்னிடம் இந்த நல்ல செய்தியை கூற போகின்ற பிள்ளையே இன்று உனக்கு ஒரு நிச்சயம் ஒரு நன்மை உன்னுடைய உயிரான துணையால் நடக்க போகின்றது சொல்கின்றீர்கள் எனக்கு என்ன நன்மை நடக்க போகின்றது என்று நீ கேட்கின்றாய் எனக்கு எப்பொழுதும் தீங்கும் கெடுதலும் தான் நடந்து கொண்டு இருக்கின்றது பின்பு என்ன புதியதாக நன்மை நடந்து உள்ளது என்று தானே கேட்கின்றாய் உன்னுடைய இந்த அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் என்பது எல்லாமே எனக்கு மட்டுமே தெரியும் அது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் சிங்கத்தின் இறைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டு இருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை இறைவன் கொடுத்திருக்க வாழ்க்கையை நான் ஜெயித்து விடுவேன் நீ என் பக்கத்தில் இருந்தால் ஆறுதல் கூறுவது போல இருக்கும் ஒரு தாயாகவும் எப்போதும் நீ இருப்பாய் அதனால் நீ மட்டும் போதும் நீ மட்டுமே என்னுடைய உலகம் என்று உன்னிடம் கூற போகின்ற